ம் இவனை சோத்துல நஞ்சு வைக்க நின்று வரண்டே. ஃப்ரெண்ட்ஸ், இங்கே எல்லா வகையான மூலிகைகளும் இருக்குது. நீங்கள் வாங்க, நீங்கள் ஒன்று ஒன்றா சொல்லிட்டு வந்தீங்கன்னா சரி. நீங்கள் அண்ணாமலை இந்த வீடியோ எடுக்க போனால் அதை நான் பெரிய எடுக்க. இது வந்து பார்த்து நெல்லறிய ஆரம்பிச்சிட்டாங்க. இங்கே இருங்க, நெல்லறியில காட்டு போடுவாங்க. இங்கே வந்து டூ பாயிண்டில் போடு. இனி என்ன விதைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ வெள்ளம் டே இது நெல் விதைச்சா இப்போ எத்தனை கால பகுதியில் இதாகும்?
நாலு மாதம் ஆறு மாதம்.
இங்கே எழுக்கிட்டு வந்துக்க நான் சொல்ல வரும் பிடிச்சி என்ன சொல்கிறேன்டா.
டேய் சொல்லிடாத சொல்லிடாத சொல்லி அடுத்த வீடியோக்கு வர மாட்டேன் சொன்னா.
அவனை பொண்ணு பார்க்க போகிறான் வெளில எழுந்திரிச்சான்.
சரி ஃப்ரெண்ட்ஸ், இதை நான் சொல்லி ஆகணும். இந்த ரகசியத்தை மட்டும் நீங்கள் யார்ட்டையும் வெளியே சொல்லிடாதீங்க ப்ளீஸ்.
சொல்லாத.
வானத்தை கொஞ்சம் எப்படி சைட்டில் நிப்பாட்டிக்காங்க. ஊரும் ஒரு பெரிய ஊர் தானே, நம்ம ஒரு சின்ன ஊருன்னு நினச்சிட்டோம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் அண்ட் welcome back to நம்ம சேனல். நம்ம சேனல் புதுசு நம்ம நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க வீடியோ போகலாம். இப்போ நம்ம எங்கே இருக்கோம் பார்த்தீங்கன்னா சவளக்கடை. என்ன இது இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சவளக்கடையில் நிற்கும். இங்கே நம்ம சவளக்கடையிலிருந்து எங்கே போகிறோம்? நம்ம அண்ணாமலை.
அண்ணாமலை.
அண்ணாமலை நம்ம வந்து அண்ணாமலைக்குள்ள போகிறோம். நம்மளோட சப்ஸ்கிரைபர் ரெண்டு மூணு நாள் கூடி தொடர்ச்சியாக கண்டு அண்ணாமலை வீடியோ போடுங்க போடுங்கண்டு. சரி ஓகே கண்டிப்பாக போடுங்கன்னு நான் அவர்கிட்ட சொல்லிட்டு இருந்தேன். அந்த தருணம் தான்.
அவங்க சப்ஸ்கிரைப் கிட்ட மட்டும் இல்லை, என்ன நீங்கள் ரெண்டு பேரும் விட்டீங்களா? அண்ணாமலையை கூட்டிட்டு போங்க, அண்ணாமலையை கூட்டிட்டு போங்க.
ஓ ஏன்னா நிறைய ஊருக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா அப்படி விசேஷமாக நிறைய இதெல்லாம் இருக்குன்னு சொன்னார்.
நீ சொன்ன விஷயம் அப்படி அப்ப எப்படி விட்ற?
நிறைய இடங்கள் பார்க்கக்கூடிய இடங்கள்.
நானும் விசேஷம் தான்.
ஓ இன்றைக்கு இன்றைக்கு இவர் என்னத்துக்காக வலிக்கிட்டு வந்துக்க நான் சொல்ல வரும் பிடிச்சி என்ன சொல்கிறேன்டா.
டேய் சொல்லிடாத சொல்லிடாத சொல்லி அடுத்த வீடியோக்கு வர மாட்டேன் சொன்னா.
அவனை பொண்ணு பார்க்க போகிறான் வெளில எழுந்திரிச்சான்.
சரி ஃப்ரெண்ட்ஸ், இதை நான் சொல்லி ஆகணும். இந்த ரகசியத்தை மட்டும் நீங்கள் யார்ட்டையும் வெளியே சொல்லிடாதீங்க ப்ளீஸ்.
சொல்லாத, நம்பிடாதீங்க.
இன்றைக்கு இப்படி செட்லாம் போட்டு இன் பண்ணிட்டு நான் நம்மளோட சப்ஸ்கிரைபரை வெளியே சொல்ல மாட்டாங்கடா.
டேய் டேய் சொல்லாத, சத்தியமா சொல்லிடாத. ஏ நான் காலையில் வலிக்கிட்டு போகலையே வீட்டை ஒரு இது போகுது, சும்மா இரு.
இங்கே ஃப்ரெண்ட்ஸ், இங்கே யார்ட்டையும் சொல்லிடாதீங்க. ராஜேஷுக்கு நம்ம பொண்ணு பார்க்க போகிறோம், இதை சொல்லிடக்கூடாது யாருக்கு சரியா? மாப்பிள்ளை இவர் தான். கோட்டருக்கு சேட்டு மட்டும் எண்டு இல்லை, சேட்டு மட்டும் எண்டு இல்லை. நான் சொல்லிட்டேன்டா சேட்டு எண்டு இல்லைண்டு.
சரி வா.
நம்ம சேனல் போய் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி படிக்கிறது மாட்டா கட் பண்ணுறா. முன்னுக்கு அந்த மிஷின் இல்லை, இங்கே வேலைக்கு போகிறாங்க போல. என்னடாப்பா ஏறுறது கஷ்டப்படுது இங்கே பார்த்தியா? சரி ஓகே, எங்கே ரஜிஷா காணல ஜி? இங்கே இந்த வீடெல்லாம் ஒரு பராமரிப்பு இல்லைண்ணே. பழைய அந்த காலத்து வீடு யுத்தத்தில் பாதிச்ச வீடுகளோ பாதிக்கப்பட்ட வீடுகளா? இது என்னது? சவளக்கடை விநாயகர் வித்தியாலயம் ஸ்கூல். இது வந்து பாடசாலை. இது வந்து பார்த்தீங்கன்னா கோயில். எங்க நம்ம ஜிஏ காணல?
இவை
ஏ திடீர்னு நம்ம சொல்லாங்களா முன்னுக்கு போயிட்டானே தெரியல. இந்த இங்கே தெரியலாம் பார்த்தீங்கன்னா ஆறு. இதெல்லாம் இந்த தெரு தீவு மாதிரி தானே அது வந்து ஒரு கிராமம் தான். அது என்ன பேர் சொல்லுவாங்களாப்பா, மறந்து போயிட்டேன். என்ன பேர் லிஸ்ட்டை மறந்துட்டேன். இது வந்து மரக்காலை, மரங்களை வெட்டுற இடம். மரக்காலை தான் சொல்கிறேனே,
மரமா
மரமால். மால்ன்றது இங்கிலீஷ், மரக்காலைன்றது Tamil. என்ன வேணும் நீங்கள்?
வேண்டாம். இப்போ நமக்கு ஃபுல்லாக கதைக்கணும். பத்து வார்த்தை கதைச்சாங்க, அஞ்சு வார்த்தை தான்
நம்ம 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 ஃபுல்லாக கதைக்கணும் சரியா? அது பெரிய
அது நம்ம கதைச்சா மட்டும் மட்டும் ஓடி வந்து குடிப்பாங்க.
நம்ம கதைக்கணும் சொல்லிக்காங்க, வழியாக கதைக்கணும். சரி, இனி நாங்கள் கொஞ்சம் இயற்கை எழில்மிக்க கிராமத்துக்குள்ளே என்ட்ரி ஆக போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம சப்ஸ்கிரைபர் அதில் தொடர்ச்சியாக ரெண்டு மூணு வீடியோவில் கேட்டால் கோச்சிட்டார் போல, அதுக்கு ஒரு ஆளை காணவே இல்லை. என்ன பேருண்டு, என்ன அவர்கிட்ட பேரும் இல்லை. ஏ எரும மாட்டு பட்டி. ஆனால் இங்கே கூடுதல் எரும மாடு இருக்குடா, பால் வாங்கலாம் போல. என்ன ப்ரோ?
நம்ம அங்கேருந்து வந்து வாங்கலாம் செய்வாங்க.
அதான் இருக்கு. ஆனால் நம்மட ஊரில் மயில் மயில் கப்புள்ஸ்
இல்லை
கப்புள்ஸ் இல்லையா அவங்க? கப்புள்ஸ் தாண்டா அது. பால் மட்டும் இருந்திருக்கு.
ரெண்டு வாங்க.
அதான் மயில் தான், அதான் சொன்னேன் கப்புள்ஸ். அங்கே கொஞ்சம் காட்டுங்க ப்ரோ. இது நாவிதன்வெளி, நாவிதன்வெளி. ஓகே, நாவிதன்வெளி. இங்கே இருக்க ஒரு பிள்ளையார் கோயிலை ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா அந்த மூலிகைகள் இதெல்லாம் நிறைய இருக்குன்னு சொன்னார். பார்ப்போம். இங்கே பாருங்க, யாரா முன்னுக்கு பெணுவாடா அந்த வார ஒரு குரூப்பாக வாராடுகள், ஃபேமிலி மெம்பர்ஸ் போல எல்லாம்.
அவ நீ அதில் வருவாங்க.
அதில் நான் எங்கே இந்த கடை குட்டி நான் தான் இந்த தெரிஞ்சு திருடன் அது நான் தான்.
இங்கேயும் தருவீங்க, அதில் எந்த
நம்ம எங்கே போனால் தெரிக்கிறானே ஆளுகள். பிள்ளையாரப்பா, இந்த முறையாச்சும் எங்களுக்கு ஏதாச்சும் காட்டு. கனவுல இல்லை ஐம்பத்தாறு கோடி நூறு கோடி உழுது, நிஜத்தில் உழுது இல்லடாப்பா. வாங்க உள்ளே போவோம் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே எல்லா வகையான மூலிகைகளும் இருக்குது. நீங்கள் வாங்க, நீங்கள் ஒன்று ஒன்றா சொல்லிட்டு வந்தீங்கன்னா சரி. நீங்கள்
ஒவ்வொன்றா இல்லை, அதில் பேர் போட்டு பார்த்தா தெரியும்.
பார்த்தா தெரியுமா?
சரி, நீ என்ன நட்சத்திரம்டா?
உத்திரட்டாதே வேம்பு
நீ உத்திரட்டாதியா? உனக்கு வேப்ப மரமா?
இல்லை, நான் உத்திராட்டி இல்லைடாப்பா. நான் ராசி என் ராசியை சொல்ல மாட்டேன் வெளியே.
இதை கண்டுபிடிக்கிறவா? நீ அண்டு சொன்னடா, எனக்கு மறந்துட்டேன்.
பாருங்க, பெரிய நந்தி சிலை ஒன்று இருக்கு. சூரியன் இங்கே மேலே நிற்கிறதால கிளியராக கிளியராக கேட்ச் பண்ண முடியலடா.
என்ன என்ன பார்த்து இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு மரம் கிடக்கு. சித்திரை வில்வ மரமாம். இப்படி ஒவ்வொரு மரம் இருக்குது. அவங்கவுங்க ராசிகளை நீங்களே பார்த்துக்கொள்ளுங்க. ஒரு தோட்டமாக இருக்கானே
அது காட்டுனேன்.
ஜி. நெல்லிக்காய் இருக்கா ஜி? அதில் இங்கே ரம்புட்டா மரம்டா. சார் ரம்புட்டா இல்லை, இது வந்து ஜம்பு மரம்டா.
ஜம்பு இதை மட்டும் போட மாட்டான் வீடியோவில், பண்ணிடுவானா?
ரம்புட்டா மரம்ன்ற இல்லை வாய்
இதான் செரிப்பழம் காட்டு.
டேய் நான் டேய் நான்
செரிப்பழம் மட்டும் கேள்விப்பட்டிருக்கியா?
சரிப்பழம்.
நான் கேட்டதுக்கு பதில் சொல்லிட்டியா நீ?
இது காய்
டே டேய் இந்த இருக்குடா பழம்டா.
பழம் சத்தம் போட
சத்தம் நான் அடிப்பானே இல்லைடா.
நின்று பாபு
எங்கே போனாலும் களவெடுக்கிற புத்தி. டேய் மண்டை இந்த கொண்டே மாட்டேங்கடா, எல்லாம் வீடியோ ரெக்கடிங்கடா.
இல்லை
சத்தம் ஆளு பிள்ளையாரப்பாடா.
இது காய்
இது இது பிரசாதம்.
இல்லை பழத்தை கீழே டேய் பழத்தை கீழே கொட்டி நான் சாப்பிடல தானே.
காயத்தி கீழே வந்து
இந்த கோயிலில் ஆளு இது இந்த கோயிலுக்கு பொறுப்பா பொறுப்பதிகாரியால் யாரும் இருந்தீங்களா? இதுக்கு நான் பொறுப்பு இல்லை. இவனுக்கு ரெண்டு பேரும் நான் சாப்பிட்டோம். நான் சாப்பிடவே இல்லை.
சாப்பிடலையா?
நான் சாப்பிடலப்பா.
அது பார்க்கல என்ன
எங்கே வாயில கேமரா நீங்கள் ரெண்டு பேரும் தந்துடுறீங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா செம்பருத்தி மரம்.
கமலாக்கு முன்னு கண்ணு கண்டு காட்டி கமலாக்கு பின்னே கண்ணு கண்டு காட்டுல
அதான் அந்த அரசியல்வாதி. ஃப்ரெண்ட்ஸ் இங்கே இருங்க. இதெல்லாம் செம்பருத்தி மரம். இந்த செம்பருத்தியை என்ன பேர், நல்ல பேர் சொல்லுவாங்கடா. அடா ப்ரோ, இது என்ன பேர் சொல்கிறது செம்பருத்திக்கு?
தட்டு சம்பருத்தியா?
தட்டு செம்பருத்தி இல்லை, என்ன சொல்கிறவங்க பேரை மறந்துட்டேன். ஆ
தெரியாது எங்கள்கிட்ட என்ன தெரியும்?
அதுக்கு நீங்கள் ஆடியன்ஸுக்கு பையன் சொல்கிறீங்கண்ணே.
பூ வேணுமாண்டா நல்லா பூ நிற்கணுடா.
அங்கே நாலு போவேன்.
வெயில் முன்னுக்கு நின்றதால அங்கேருந்து வரைக்கும் தான் கிளியராக இருக்கும்.
அப்மா இது என்ன தெரியுமா உனக்கு?
இது என்ன மரம்? இது
இது இதுடா என்ன பில்லு மரம்.
பலாசு எனக்கு
பலாசு என்னடா?
தெரியாதேடா.
பூரத்துக்கு பலாசு மரமாம், பார்த்துக்கொள்ளுங்க சரியா.
பத்மா என்ன ராசி
சொல்ல மாட்டேன்டா, செய்வரே வைக்க பார்க்கிங்களா எனக்கு?
நீ Mattakalappu youtuber ன்றதை அடிக்கடி நிரூபிச்சா வா.
டேய் சதீஷ் சதீஷ்
ராசி சொல்ல செய்வரை வச்சு விட்றீங்க சரி.
சதீஷ் நெல்லிக்காய் வேண்டாம்.
டேய் சும்மா ஆயிரம் வேலையில் வைக்காதீங்க, சும்மா இருங்கடா. டே
நீ ஏன்டா ஆச்சு சாப்பிட்ற?
நாங்கடா சாப்பிட்டேன்.
இங்கே பத்மா கொன்னையோட பாரு,
ம்
கொன்னையோட பாரு.
இங்கே வா, இங்கே வா.
என்ன நினைக்க வைத்து போய்
ஆனால் உளுந்துட்டு
வந்து ஒன்று காட்டணும்.
பிரச்சனை
வேணு கேட்டவன் அதான் நான் அஞ்சு கொடுத்தேன். பத்து மாதிரி இந்தா சாப்பிடா.
நான் இந்த பழக்கம் எனக்கு இல்லைப்பா.
இங்கே இதே என்ன தெரியுமாடா? முத்தலடா.
என்னது
அதான் கொய்யாக்கா.
கொய்யா மரம்டாப்பா அது.
உள்ளுக்குள்ள கோயில் வேலையில் நடந்துருக்கு. உள்ள வீடியோ எடுக்க இல்லை நினைக்கிறேன். எப்படி இருக்குன்னு இந்த கோயிலை கீழே நீங்கள் கீழே கமெண்ட் பண்ணுங்கண்ணா. எல்லா மூலிகை சம்பந்தமான மரங்களும் இதுக்குள்ளே இருக்குது. பூ மரங்கள் இருக்குது, தோட்டங்கள். அனுஷத்துக்கு வந்து மகிழம் மரம். எங்கே நம்மளோட ராசி பயிர்களை காலில்.
ஆட்டே போடுறான்.
ம் இது என்ன வரண்டா?
இஞ்சு வாரம் இஞ்சு வாரம் வாய் பாரு
என்ன சாப்பிட்றான்டா?
இருக்காய்
என்ன காட்சி இது?
ஸ்டார் காய்
பொடி கட்டி அந்த வாய் பானை பார்க்க நம்ம அடுத்தது
சொல்லிட்டு யாரை பார்க்கணும். ம் இவனை சோத்துல நஞ்சு வைக்க நின்று வரண்டே.
பாபு இங்கடா சின்ன கொய்யா மரம்.
ஜி நீ மூலிகையை பற்றி எனக்கு சொல்ல போறேன்னு சொல்லி போட்டு நீங்கள் என்ன இருக்கீங்க?
அந்த இருக்கேன் கருங்க
டே எங்க இருக்கு கருங்காலி?
அதான் பின்ன நிற்குதான் நினைக்கிறேன்டா.
இந்த மரக்கட்டையா?
பின்ன நிக்கு இது இது மருதாண்டி மரம்டா. இது இது மதுராண்டி.
அது மாதிரி தான் இருக்கு எனக்கு. அந்த மதுரை
கருங்காலிண்டு கம்பம் மட்டும் தாங்க கொண்டு எங்கள் காலில் இதான் நம்ம மரம் கையில்.
இவிடத்தை வச்சிருக்காங்க, எங்க வச்சிருக்காங்க அந்த மரம் ஏரியா.
அது இல்லை இல்லை எதுவும் இல்லை.
அது இல்லைடா. இது வந்து இந்த இங்கே ஆட்டுக்கு நல்லம், ஆட்டுக்கு முயலுக்கு.
அது கடற்கரையில கிடக்கிறதானே. அடம்பன் கொடியின் திரண்டால் மிடுக்கம்.
இதுதான் அடம்பன் கொடி.
வேற என்ன தெரியலையா அவனுக்கு?
இதான் அடம்பன் கொடி அம்பரன்ஸ்.
ஆ இது அடப்பன் கொடி தானேடா.
அடம்ப கூடயும் தெரியலடா அவனுக்கு. அவங்க இதான் அடம்ப கூடி இருக்காண்டா.
டேய் நான் கேட்குற முக்கியம் இல்லை, நம்ம சப்ஸ்கிரைபர் இதான் அடங்கும் அடம்பன் கொடி எனக்கு கேட்பாங்க, அதான் சொல்லியிருக்கேன் அதுக்காக.
இது இது
ஆ அடுத்து காட்டு. ஏன் அதை பிடிங்க இப்போ சும்மா.
கொடுங்கடா அவன்.
ஆ
இங்க இது என்ன தெரியுமா? என்ன அலறு, நல்ல மணக்கிறாடே.
இது வெள்ளலேரி.
பாம்பு வரல.
ம் பாம்பு தெரிஞ்சாலும் தெரியும்.
இங்க இருக்கிற மரம் என்ன அழகா இருக்கேன் சார் அஞ்சால.
இங்கே வருங்க செம்பருத்தி மரம் ஃபுல்லாக அப்படியே நாட்டுக்கு. கார்த்திகை அத்தி மரம் வேண்டாம்,
நீ கார்த்திகை என்ன
அப்படி வச்சு கார்த்திகை வச்சுக்கோ. போராட்டா
என்னையோ ஒன்று சொன்னடா, மறந்துட்டேன்டா.
மறந்து தானே அப்படி வச்சுக்கோ.
அப்படி தீட்டம்பா.
இங்கே பேர் என்ன மஞ்சுவா?
என்ன பேர் அது?
ஐயோ இதில் பேர் மாதிரி இல்லைடாப்பா.
மல்லிகை மரமா?
இல்லை இல்லை நல்ல இல்லை இல்லை இது நல்ல ஒரு பேர் தான் அதில்.
ரோ ரோஜா மரமா?
என்ன பேர்?
ஐயோ ஐயோ வருதுல வருதுல நல்ல
செம்பருத்தி மரம் நல்லா இருக்கு. என்ன நிறைய ஃபுல்லாக ஃப்ரெண்ட்ஸுங்க, எனக்கு ஃபுல்லாக செம்பருத்தி மரம் கூடுதலாக இருக்குங்க. நாங்கள் இப்போ வந்து கோயில் தோட்டத்துக்குள்ளே நிற்கோம். இப்போ இங்கே இருந்த மூலிகை மரங்கள் அது எல்லாம் உங்களுக்கு இப்போ காட்டிக்கிட்டு இருக்கோம். இது வந்து
இது இதுக்குள்ள இல்லை, மற்றதுக்குள்ள.
எதுக்குள்ளே
அலறி
இது இல்லை, இதுல இன்னொரு மல்லிகை ஒன்று இருக்குது. மல்லிகை பூ
இங்கே பாருங்க, இந்த வியூவை பாருங்க. சூரியன் அதாங்க. இது ஜி, இது என்ன சிவன் கோயில் தானே? இது சிவன் கோயிலா பிள்ளைங்க கோயிலா?
ஆ பிள்ளையார் கோயில் தண்ணி
பிள்ளை
அப்போ அது சிவன் முன்னுக்கு வச்சுங்க நடுவில்
வச்சிருக்கிறாங்க.
இல்லையா?
ஜாவமா
அத்திம் ஆத்தி என்னடா என்ன Tamil மறந்துடா ஜோசிக்கா நம்ம சொன்னது சரியாண்டு.
நான் மறக்கல.
ஆ வாங்க எடுத்து கோயில காட்டுவோம். சரி, உள்ளே போயெல்லாம் நடக்குது. இன்னொரு நாளைக்கு நம்ம உள்ளுக்குள்ளே கோயிலில் நடப்போம். நம்ம இப்போ இங்கேருந்து கிளம்புவோம். நல்ல மாதிரிலாம் கையை கட்டி நிற்கான். ஃப்ரெண்ட்ஸ், இங்கேருந்து நம்ம கிளம்புவோம். உள்ளுக்குள்ளே நீங்கள் எல்லா மூலிகை மரங்கள் பூ மரங்கள்லாம் பார்த்துருப்பீங்க. அது மட்டும் இல்லை, இங்கே அண்ணாமலை இந்த வீடியோ எடுக்க போனால் அதை நான் பெரிய எடுக்க. இது வந்து பார்த்தீங்கன்னா வட்டை இங்கே அப்படியே உழவடிச்சிக்காங்க ஃபுல்லாக. ஓகே, நம்ம இங்கேருந்து கிளம்புவோம். இங்கே பக்கம் மக்களோட வாழ்வாதாரம் என்னென்னு பார்த்தீங்கன்னா கூடுதலாக தொழில்கள் வந்து விவசாயத்தை நம்பியிருக்காங்க கூடுதலாக. இங்கே பாருங்க, ஃபுல்லாக கூடுதலாக விவசாயம் தான் பண்ணுறேன். அதே மாதிரி இங்கே பக்கமும் ஃபுல்லாக வெள்ளை மகாணியில் பார்த்தீங்கன்னா கூடுதலாக இருக்குது. இந்த பக்கம் அந்த பக்கம் ரெண்டு பக்கம் வளைச்சி பார்த்தீங்கன்னாலே கூடுதலாக விவசாய பூமி தான் ஃபுல்லாக.
இங்கே வந்து கூடுதலாக நம்ம மக்கள் வந்து மோட்டர் சைக்கிள், அடுத்த சைக்கிள் இதெல்லாம் பாவனை நடப்பாங்க. பஸ் வந்து ஒரு ஒரு டைமுக்கு தான் போகும். நம்ம மண்ணு முன்னுக்கே ஒரு பஸ்ஸு போயிட்டு இந்த ஒரு பஸ் தான் இப்போ போய்கிட்டு இருக்கு. சரி, மற்றதெல்லாம் நம்ம இனி ஊருக்குள்ளே போய் தான் உங்களுக்கு எல்லாம் நான் அப்டேட் பண்ணணும். அதை ஒரு வீடியோவாக தனியாக எடுத்து போகிறேன்னா, அண்ணாமலைன்றது ஒரு பெரிய ஊர் நினைக்கிறேன். அது நம்ம ஃப்ரெண்ட்ஸ் ஒரு ஆள் கேட்டு கேட்டு இருக்காரு. அது மட்டும் நிறைய பேர் பார்க்கணும்னு ஆசைப்பட்ட ஒரு ஊர். நான் சொன்னால் பாருங்க, இருங்க,
வெள்ளை இல்லையா?
நெல்லறிய ஆரம்பிச்சிட்டாங்க. இங்கே இருங்க, நெல்லறியில காட்டுக்குறோம். இங்கேருந்து டூ பாயிண்டில் போடு. இனி என்ன விதைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ வெள்ளம் டே இது நெல் விதைச்சா இப்போ எத்தனை கால பகுதியில் இதாகும்?
நாலு மாதம் ஆறு மாதம்
இங்கே பாருங்க,
ஆறு மாதம்
இங்கெல்லாம் வரம்பு கட்டுறாங்க. வரம்பு இதில் சேவ் பண்ணியிருக்காங்க. அடுத்தது இந்த இதுக்கும் பாத்தி மாதிரி பிடிக்கணும்லடா ஒரு சைட்டா.
என்ன பிடிச்சி வரதா இது அலை ஓடுறது தண்ணி ஓட்டுறது
ஓ, தண்ணி ஓடுறதுக்கு என்ன, நீ ஒரு சின்ன விவசாயிடா. வா, அடுத்த முறை நம்ம அடுத்த பாவத்தை உனக்கு நெல் ஒரு இது காணி வாங்கிட்டு வந்து நம்ம செய்வோம், சரியா?
வீட்டோட சேர்ந்து பார்க்கணும் எல்லாம் செய்யறதுக்கு
ராஜேஷ் ஜி,
எங்க விவசாயம்
அண்ணாமலை இன்னும் கணக்குறம் போகணுமா?
ஓ, இந்த ஊரை தாண்டணும்.
இந்த ஊர் தான். இந்த ஊர் என்ன ஊர் இது?
நாவிதன்வெளி நாவிதன்வெளி.
ஆ, நாவிதன்வெளி. சரியா சொல்லிட்டீங்களா?
ஓ,
சரி, ஓகே. இவர் தான் ஆள் சொல்லிக்கார், பார்த்துக்கொள்ளுங்க. இது வந்து நாவிதன்வெளி. ஒருத்தர் கோயிலும் இருக்கு, அதே உங்களுக்கு காட்டுறேன். அந்த கோயிலையும் அப்படியே மேலோட்டம் நின்று காட்டிட்டு போவோம்.
நாவிதன்வெளி மாரியம்மன் கோயில்.
நாவிதன்வெளி மாரியம் கோயில்னு. Right, okay. பாரு, நம்ம ஒரு நிறைய கம்ப்ளைண்ட் வருது, நின்று ஒரு இடத்த கோயிலை காட்டணும்னு. ஏன்னா நிறைய பேர் இந்த கோயில்கள் வந்து இங்கே இருக்கிறத பெரும்பாலும் நமக்கு பார்த்துட்டு இருக்காங்க வெளிநாட்டுலேயே. இது எங்கடா இந்த ரோட் போகுது?
அது என்ன ஒரு ஜே
நல்லா இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். இங்கே வந்து நிறைய கோயில் வந்து இப்போ வேலைப்பாடுகள் நடந்து கொண்டே இருக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா மாரியம்மன் கோயில். இது வந்து ஆண்டவா மாரியம்மன் தாயே, இவனுக்கு நல்ல புத்தியை கொடுப்பா. இது வந்து மாரியம்மன் கோயில் பார்த்தீங்கன்னா இப்போ வேலைகள் நடந்து கொண்டிருக்கு. என்ன என்னன்னு எனக்கு ஓடி போய் ஓடிதான் மாப்பிள்ளை வந்தானே ஓடு. இங்கே இருங்க, இந்த இதில் நான் கோயில். அது என்ன அந்த ப்ரோ எனக்கு கொஞ்சம் கிட்ட நீங்கள் எடுத்தோட அப்படியே இல்லை, நான் எடுத்து வரதுக்கிட்ட போ, தெரியுதா? ம், இந்த கோயில்களை கொஞ்சம் நின்று காட்ட சொன்னவங்க, அதுதான் இப்போ நாங்கள் நின்று காட்டுறோம். கோயில்கள் பள்ளிக்கூடங்களை வந்தால் நின்று காட்டுட்டாண்டு. சரி ஓகே. நாவிதன்வெளி போன முறை தான் ஒரே ஒரு அந்த ரோட்டால் வந்தேன் நான். அதுக்கு இந்த இப்போ வாரன். ஊர் பேரெல்லாம் கேள்வி போடுறது வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் வந்து எனக்கு அரிது. நான் பெருசாக இங்கே வந்ததில்லை. ஒரே ஒருக்கா நண்பன் கூட்டிகிட்டு வந்தார், அதால் தான் இங்கே வந்திருக்கேன். இந்த ஊரை பார்த்தீங்கன்னா சரியாக அந்த ஆறும் வயலோட சேர்ந்த மாதிரியே இந்த ஊர் வந்து அமைப்பு வந்து அமைஞ்சிருக்கு. கூடுதலான மக்கள் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து என்ன தொழில் பண்ணுறாங்கன்னு கீழே தெரிஞ்சாக்களை வந்து கமெண்ட் பண்ணுங்க. ஏன்னா கூடுதலாக விவசாயம் செஞ்சுருக்காங்க. வார வழியெல்லாம் பார்த்துனாங்க. இதான் விவசாயம் செஞ்சு போட்டிருந்தேன். வேறு எதுவும் தொழில் செய்கிறாங்கன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்க, தெரிஞ்சுக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா குளம் போல். இது குளம் போல இல்லை, குளம் தான். தோணியெல்லாம் ஓடி போய் கிடக்கு. ஆமாப்பா நடந்து வராங்க. ஆஜி Navithanveli முடிஞ்சா சொல்லுங்க சரியா?
பேங்கோட முடியாது. பேங்க் பேங்க் பிஓசி பேங்கோட.
பிஎஸ்சி பேங்கோடையா? ஓகே. என்ன காலையிலேயே போலீஸ் நிற்காரு ஆட்டோவில். சக்தி கல்வி நிலையம். எல்லாம் பழைய பழைய நிறைய கட்டிடங்கள்லாம் இருக்குடா. நிறைய பழைய கட்டிடங்கள் இதில் வந்து கூடுதலாக இருக்குங்கள. வானத்தை கொஞ்சம் எப்படி சைட்டில் நிப்பாட்டிருக்காங்க. ஊரும் ஒரு பெரிய ஊர் தானே, நம்ம ஒரு சின்ன ஊருன்னு நினச்சிட்டோம். ரைட், ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். நன்றி, வணக்கம். வேற ஒரு வீடியோ சந்திப்போம். பாய்.